இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 22/9/2024 புரட்டாசி 6 செப்டம்பர் ஞாயிற்றுக்கிழமை, பஞ்சமி, பரணி நட்சத்திரம். இன்று கார்த்திகை விரதம். இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 3:15 முதல் 4:15 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, மாலை 1:30 முதல் 2:30 வரை. ராகு காலம் காலை 4:30 முதல் 6 மணி வரை, மாலை 7:30 முதல் 9 மணி வரை. யமகண்டம் காலை 12 மணியிலிருந்து 1:30 வரை, மாலை 6 மணியிலிருந்து 7:30 வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் உற்சாகம், ரிஷபம் திட்டம், மிதுனம் பகை, கடகம் ஜெயம், சிம்மம் வரவு, கன்னி மறதி, துலாம் விவேகம், விருச்சிகம் வீம்பு, தனுசு சுபம், மகரம் ஆதரவு, கும்பம் எண்ணம், மீனம் பாசம். இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.